பறையர் இன மக்கள் இந்திய நாட்டிலே அவர்கள் வாழ்ந்து சிறந்து வாழ்ந்திருந்த போது, பல்வேறு பதவிகளிலே அவர்கள் பணியாற்றிய போது, அவருடைய கருத்துக்களையும் செய்திகளையும் பல்வேறு மக்களினிடத்திலே கொண்டு செல்லும்படியாக பறையர் இன மக்கள் வந்து ஏறத்தாழ 24 பத்திரிகைகளை ஆரம்பித்து நடத்தி வந்தார்கள். 1866இல் ஆரம்பித்த மகாவிகட தூதன், சூரியோதயம் 1869இல், பஞ்சமன் 1871இல், திராவிட மித்திரன் 1885இல், திராவிட பாண்டியன் ரெவரண்ட் ஜோன் ரத்னம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு நடத்தி வரப்பட்ட பத்திரிகை, பறையன் 1893, இல்லற ஒழுக்கம் 1898, பூலோக வியாசன் 1900, ஒரு பைசா மித்திரன் 1907, தமிழன் 1908, ஆண்டோர் மித்திரன் 1910, ஆதி திராவிடன் 1919, தீனபந்து 1924, திராவிட மித்திரன் 1939, புத்துயூர் 1940, ஜெய் பீம் 1940, தீண்டாதோர் துயரம் 1945, திராவிடன் 1924, உண்மை 1926, சுதேச மித்ரன் 1926, நீதி 1927, சிறந்த வெற்றி 2011, ஜலதாரா என்கிற மலையாள பத்திரம் 2008இலும், அதைத் தொடர்ந்து தம்ம பூமி என்கிற பத்திரிகை 2009இலும் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்புடன் இன்று வரையிலும் நடத்தி வருகின்றார்கள் என்பது சிறப்புமிக்க கருத்தாகும்.